Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் ஆக்ட்ரஸ் மீனா அவங்களோட ஃபார்ட்டி எய்த் பர்த்டே செலிப்ரேட் பண்ண ஃபோட்டோஸை பார்க்க போகிறோம். ஆக்ட்ரஸ் மீனா வந்து நேற்றுக்கு அவங்களோட ஃபார்ட்டி எய்த் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மீனா அவங்க அந்த பர்த்டேயை ரொம்பவே சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த பர்த்டே பார்ட்டியில் அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டான சங்கீதா, கலா மாஸ்டர் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்களோட நிறைய படத்தில் சேர்ந்து ஆக்ட் பண்ண சரத்குமார் சாரும் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வச்சு டைரக்ட் பண்ண கே எஸ் ரவிக்குமார் சார் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க இந்த ஃபங்க்ஷனில். இந்த பர்த்டே பார்ட்டியை ரொம்பவே சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் மீனா அவங்களுக்கு நைனிகானி ஒரு பொண்ணு உண்டு. அவங்க தெறி படத்தில் விஜய்க்கு டாக்டராக நடிச்சிருப்பாங்க. ஆக்ட்ரஸ் மீனா அவங்களுக்கு நம்மளோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.